Vijay அவர்கள் அவங்க இன்னும் கொஞ்சம் மக்களோடு மக்களாக வர வேண்டும் என்பதுதான் எங்களை போன்றவர்களின் கருத்து. இன்னும் பனையூரிலிருந்து பணியூருக்காக பணி செய்வதற்காக ஊர் ஊரா செய்தால் அது சரியாக இருக்கும் என்பது எனது கருத்து. அப்போ துணை ஆணையர் எதை ஒத்துக்கொள்கிறார் என்றால், தவறு செய்வதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொடியை பயன்படுத்தலாம் என்று ஒத்துக்கொள்கிறார். Tamilnadu ன்ற பேரு பட்ஜெட்ல இல்லைன்னு சொல்றவங்க உங்களோட ஆட்சியை என்ன மாடல்னு சொல்றீங்க? திராவிட மாடல்னு தான் சொல்றீங்க. நான் முதலமைச்சர்கிட்ட கேட்கிறேன், அப்படின்னா Tamilnadu மாடல்னு சொல்ல ஆரம்பிங்க. நேற்றைய பட்ஜெட் மிகவும் மகிழ்ச்சிகரமான ஒரு பட்ஜெட். ஏனென்றால் மாதம் ஒரு லட்சம் ரூபாய் ஊதியம் பெற்றால் கூட அவர்கள் வருமான வரி செலுத்த போவதில்லை. தமிழகத்தை பொறுத்த மட்டில் இன்றைய காலகட்டத்தில் ஒன்று, இன்னைக்கு நான் கேள்விப்பட்டது தம்பி Vijay அவர்கள் ஏற்கனவே அவர்கள் கட்சி ஆரம்பித்து ஒரு வருடத்தை நிறைவு செய்து இரண்டாம் வருடத்தில் காலடி எடுத்து வைக்கிறார்கள் என்று, அதுக்கு எனது வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்க இன்னும் கொஞ்சம் மக்களோடு மக்களாக வர வேண்டும் என்பதுதான் எங்களை போன்றவர்களின் கருத்து. இன்விசிபிளாக இருந்ததுலேருந்து விசிபிளாக வரணும். இன்விசிபிள்னா பொலிட்டிக்கலி Invisible, திரைத்துறையில் நான் சொல்லலை. இன்னும் பனையூரிலிருந்து பணியூருக்காக பணி செய்வதற்காக ஊர் ஊராக செய்தால் அது சரியாக இருக்கும் என்பது எனது கருத்து. அதே மாதிரி நேற்றைய பட்ஜெட் மிகவும் மகிழ்ச்சிகரமான ஒரு பட்ஜெட். ஏனென்றால் மாதம் ஒரு லட்சம் ரூபாய் ஊதியம் பெற்றால் கூட அவர்கள் வருமான வரி செலுத்த போவதில்லை. நம்ம எப்பவுமே ஒரு பட்ஜெட் வந்த உடனே வரி வரி வரின்னு சொல்லுவோம், வரி சுமைன்னு சொல்லுவோம். ஆனால் வரி வரியாக பாராட்டக்கூடிய பட்ஜெட்டாக இந்த பட்ஜெட் இருந்தது. அதனால தான் நான் ஆங்கிலத்தில் சொன்னேன், இதற்கு முந்தைய அரசு யூபி அரசு டாக்ஸிங் the people, நம்ம we have make the people tax free அப்படின்னு சொன்னேன். அதனால இன்னைக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சியான ஒரு விஷயம். ஆனால் எனக்கு ஒன்று வருத்தம் என்னன்னா, தமிழகத்தை சார்ந்தவர்கள் Tamilnadu அப்படின்னு பேர் இல்லை. நினைக்கிற பனிரெண்டு லட்சம் பே ஊதியம் வாங்குபவர்களுக்கு வருமான வரி சலுகை இருந்ததுன்னா தமிழகத்தை சார்ந்தவர்களுக்கு தான். Tamilnadu ன்ற பேரு பட்ஜெட்ல இல்லைன்னு சொல்றவங்க உங்களோட ஆட்சியை என்ன மாடல்னு சொல்றீங்க? திராவிட மாடல் தான் சொல்றீங்க. நான் முதலமைச்சர்கிட்ட கேட்கிறேன், அப்படின்னா Tamilnadu மாடல்னு சொல்ல ஆரம்பிங்க. தமிழ்ன்ற வார்த்தையே உங்களோட மாடல்லே இல்லையே, அப்ப Tamilnadu மாடல்னு கூட நீங்க சொல்ல மாட்டீங்க. ஆனா திருக்குறள் அங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த எட்டாவது முறை அந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்தது தமிழ்நாட்டை சார்ந்த தமிழச்சியான நிர்மலா சீதாராமன் அவர்கள். ஆக இங்கே தமிழ் பெருமைப்படுத்தப்பட்டிருக்கிறது, Tamilnadu பெருமைப்படுத்தப்பட்டிருக்கிறது, திருவள்ளுவர் திருக்குறள் பெருமைப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை எல்லாத்தையும் தாண்டி சகோதரி கனிமொழி சொல்றாங்க, இது பீகார் பட்ஜெட்டு நாங்கள் தாக்கல் செய்தது. நான் போன முறை தேர்தலுக்கு உங்க வியூக அமைப்பாளர் யார்?
பிரசாந்த் கிஷோர் அவர் எந்த ஊரை சார்ந்தவர்? பீகாரை சார்ந்தவர். ஆக உங்க வியூக அமைப்பாளராக பீகாரை சார்ந்தவர் இருக்கலாம். ஆனால் பீகாருக்கு ஒரு வளர்ந்து வரும் மாநிலம் என்ற வகையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய நிதி கிடைக்க வேண்டும் என்பதில் பாரதிய ஜனதா கட்சியும் குறிக்கோளாக இருக்கிறது. ஏதோ பாரதிய ஜனதா கட்சிக்கு Tamilnadu பற்றி கவலையே இல்லை, ஆனால் அவங்களுக்கு தான் கவலை இல்லை என்பதை கவலை என்பதை போல பேசுவது தவறு என்பது எனது கருத்து. இன்னொன்று, தமிழக முதலமைச்சர் இன்னைக்கு சொல்லியிருக்கிறார், பாஜக போன்ற கட்சிகள் மக்களை சந்திப்பதை அவர்கள் பயப்படுகிறார்கள் என்று. அப்புறம் உங்க கூட்டணி கட்சியான காங்கிரஸ் மக்களை சந்திக்க பயந்துதான் நீங்கள் இன்று போட்டி போடுகிறீர்களா? இன்னைக்கு உள்ள திராவிட மாடல்ல மக்கள் எதிர்த்து கேள்வி கேட்பார்கள். அதை எதிர்கொள்ள முடியாம தான் காங்கிரசிடமிருந்து நீங்கள் வாங்கி போட்டி போடுகிறீர்களா? நாங்கள் மறுபடியும் சொல்கிறோம், உங்களோடு போட்டி போடு எங்களோடு போட்டி போடுகின்ற தன்மையோடு உங்கள் கட்சி இல்லை என்பதைத்தான் நாங்கள் திருப்பி சொல்லிக்கொண்டோம். தமிழ்தாய் வாழ்த்தை எப்பொழுதுமே தமிழகத்தில் அவர்கள் பிரச்சனையாக்கி கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தில் Tamilnadu முதலமைச்சர் கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சியில கூட தமிழ்தாய் பாட்டு தவிர்க்கப்பட்டிருக்கிறது. ஓஹோ, இப்படிலாம் சொல்றீங்களா? பவர் இருந்தால் தானே சொல்வீங்க பவர் கட் பண்றோம் அப்படின்னு. கட் பண்ணாங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா உள்துறை அமைச்சர் வரும்போதும் பவர் கட் பண்ணுவாங்க. தமிழ் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்களே தான் பெரிய நிகழ்ச்சியில் கலந்தால் அதுக்கு பவர் கட் பண்ணுவாங்க. ஓ, இது ஒரு டைப் ஆஃப் பவர் கட். நீங்கள் எவ்வளவு கட் பண்ணாலும் எங்கள் பவர் ஏறிக்கிட்டே தான் போகும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போ துணை ஆணையர் எதை ஒத்துக்கொள்கிறார் என்றால், தவறு செய்வதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொடியை பயன்படுத்தலாம் என்று ஒத்துக்கொள்கிறார். அப்போ டோல்கேட்ல நமக்கு திராவிட முன்னேற்ற கழக கொடி வந்ததுன்னா உள்ள அதிமுக காரங்க இருந்துட்டு திராவிட முன்னேற்ற கழக கொடியை பயன்படுத்துறாங்களா அப்படின்னு ஆர் எஸ் பாரதியோட எண்ணப்படி நம்ம பார்க்கணும். இன்னொன்று, அப்ப திரா அதிமுக காரங்க இப்ப திராவிட முன்னேற்ற கழக கொடி என்ன தேசிய கொடியா? எல்லாரும் பயன்படுத்தலான்றதுக்கு இது ஒரு மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. திராவிட முன்னேற்ற கழக கொடி அந்த கார்ல இருந்தது. அந்த காரை கண்டுபிடிக்கிறதுக்கு நாலஞ்சு நாள் ஆக்கிட்டு இது பல ஓனர்கிட்ட மாறி மாறி போச்சு. அதனால எங்களால் கண்டுக்க பிடிக்க முடியலன்னு சொன்னா அப்பதான் நாங்கெல்லாம் கேட்டோம் யாருடையது கார்னு கேள்வி கேட்கறதுன்னு. அப்ப திராவிட முன்னேற்ற கழக கொடிக்கு நம்பகத்தன்மை இல்லை என்பதை ஆர் எஸ் பாரதியும் ஒப்புக்கொண்டிருக்கிறார், ஆணையரும் ஒப்புக்கொண்டிருக்கிறார். அப்போ இந்த கொடியை இன்வெஸ்டிகேட் பண்ண வேண்டியது, யாரெல்லாம் திராவிட முன்னேற்ற கழக கொடி கட்டிய கார் இருக்கிறதோ அதில் குற்றவாளிகள் பயணிக்கிறார்களா? திராவிட முன்னேற்ற கழக கொடி பறக்கும் கார்களில், திராவிட முன்னேற்ற கழக கொடி பறக்கும் வீடுகளில் குற்றவாளிகள் இருக்கிறார்களா என்று விசாரிக்கப்பட வேண்டிய நிலையில் தமிழகம் இருக்கிறது என்பதை மிக வேதனையாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.